அது போயிட்டே இருக்கு.
ஆ
ப்ளஸ் வந்து அந்த ஸ்கூல் மேட்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், இப்போ இது வந்து
எதுவுமே உண்மை யாருக்கும் தெரியாது இல்லை. சி நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயம், உங்கள் குடும்பத்துக்குள்ளே நடக்கிற விஷயம் பக்கத்து வீட்டுக்கு கூட தெரியாது இல்லையா? அது தெரிய நீங்கள் அவங்க வந்து உங்களை கேட்டாலும் நீங்கள் என்ன அது ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்ல போகிறீங்க. குடும்பத்துக்குள்ளே நடக்கிற விஷயம், மனுஷங்களுக்குள்ளே நடக்கிற விஷயம் தீர பக்கத்தில் இருந்து பார்த்தா தான் உண்மை என்னன்னு தெரியும். இப்போ கிண்டி ஸ்கூலில் என்ன நடந்தது, அந்த ஃபேமிலி எங்கே என்ன பண்ணாங்க, ஸ்கூலுக்கு எவ்வளோ ஹேரஸ் பண்ணாங்க, எல்லாமே நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்லவே இல்லையே. இன்றைக்கும் நான் வந்து சொன்னது இல்லையே. நாங்கள் டிக்னிஃபைடாக வெளியில் வந்துட்டோம், அவ்வளோதான்.
மேடம், இந்த கேஸால நீங்க மனதளவுல பாதிக்கப்பட்டீங்களா? நீங்க பாதிக்கப்பட்டது ரஜினி சாருக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு உண்டு பண்ணுச்சு?
உங்கள் வீட்டில் உங்களுக்கு பாதிச்சா உங்கள் அம்மாவுக்கு எப்படி இருக்கும், உங்கள் அப்பாவுக்கு எப்படி இருக்கும், குடும்பத்துக்கு எப்படி இருக்கும்? டெஃபினட்டாக இன்றைக்கி இப்போல்லாம் என் சில்ட்ரன் வேர் ரியலி கன்சர்ன். ஏன்னா எதுக்கு இந்த சிக்ஸ் டென் இயர்ஸாக இந்த லேடி வந்து அம்மாவை இப்படி பண்ணிகிட்டே இருக்காங்களே. ஒரு ஒரு தடவை மீடியா மீடியாவுக்கு போகணுன்றது தான், வேறு எதுவும் இல்லை. இப்படின்னு மீடியாவுக்கு போயிட்டா எங்களை கேட்கலாம் இல்லையா, என்ன செட்டில்மெண்ட்டுக்கு வரீங்க, நாங்கள் பயந்துன்னு சொல்லணும் இல்லையா? இந்த செட்டில்மெண்ட் ஒன்றும் எழுதாது, ஒன்றும் போவோம், ஒன்றுமே இல்லாதப்போ என்ன செட்டில்மெண்ட் பண்ணுறது? So why should I worry?
Madam மேடம் மேடம் சாமானியர்கள் பலரும் வந்து பல ஜாமீன் கையெழுத்துலாம் போடுறாங்க.
பயமே கிடையாது.
பொதுவாக மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இதன் மூலியமா?
எனக்கே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமா என்ன தெரியுதுன்னா, ஒருத்தர் பக்கம் நிற்கிறதுல தவறு இல்லை. அதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலையில ஒருத்தர் கூட நிற்கிறதோ முக்கியமான தருணத்துல நிற்கிறதோ தவறு இல்லை. ஆனால் அது எவ்வளோ தூரத்துக்கு ஒரு பெரிய ரிஸ்க் இன்னைக்கு இருக்கிற மனித சமுதாயத்துல, அந்த ரிஸ்க்கை நம்ம எவ்வளோ தூரத்துக்கு எடுக்க முடியும் அப்படின்றது, அது நம்மளுக்கே திருப்பி பாதிப்பாக வரும்ன்றது என்னுடைய அனுபவம்.
உங்க மேல தவறு இல்லைன்னா இவ்வளவு நாள்
நீங்க உதவ நீங்க உதவ நினைச்சவரே வந்து இப்போ உங்களுக்கு எதிராக செயல்படுறீங்க. உதவ நினைச்சு கையெழுத்து போட்டவரே வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ உங்க மேல வந்து வழக்கு
அவங்க இங்க இருக்க வேண்டியது அவங்க தானே, அவங்க தானே இப்போ உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும். இப்போ அவங்க எல்லாம் போயிட்டதுனால தானே இப்போ நான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். முரளியும் ஜெயக்குமாரும் சொல்ல வேண்டிய பதிலே இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? அவங்க ஆனால் ஜெயக்குமார் உங்களெல்லாம் ஒரு தடவை மீட் பண்ணி ப்ரெஸ் மீட்ல அம்மாவுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒரு தடவை சொன்னார். உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும், பேப்பர்லேயும் வந்தது, ப்ரெஸ்ஸுக்கும் தெரியும், மீடியாவுக்கும் தெரியும். அதே தான் இன்னும் போயிட்டு இருக்கு. இது ஒன்றும் புது கேஸ் இல்லையே. அதுக்கப்புறம் அதில் இன்னும் அதில் எனர்ஜி இல்லாததுனால அவங்க வேற எது மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு எது எதுவும் யோசிச்சு என்னென்னவோ பண்ணிட்டாங்க.
நீங்க கோர்ட்ல உங்க மேல தவறு இல்லாத பட்சத்துல கோர்ட்ல நீங்க முன்கூட்டியே சொல்லி நீங்க இதை நேர்ல போகாம தவிர்த்திருக்க வாய்ப்பு இல்லை.
உங்க மேல தவறு இல்லாத பட்சத்துல
நான் இவ்வளோ இது இவ்வளோ தூரம் போகும்னே நினைக்கலையே. ஸோ we were busy. ஒரு சரி இது செட்டில் ஆகிடும் செட்டில் ஆகிடும் இது தானாக போயிடும். But when it came supreme கோர்ட்டில் போய் we one, அது வேணான்னு சொல்லிட்டாங்க. அது உங்களுக்கு நான் ப்ரெஸ்ஸில் அனுப்பிச்சிருக்கேன். Supreme Court told me not to appear, need not appear in the trial court unless required. So கர்நாடகாவுக்கு அதை ஷிஃப்ட் பண்ணதுனால நான் இப்போ டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டிருக்கிறதுனால, please discharges from this case அப்படின்னு போட்டிருக்கிறதுனால, அவங்க நம்மளை எஸ் can you appear ஒன்ஸ்ன்னு கேட்டதுனால அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷனுக்காக அவங்கள மதித்து லாவை மதித்து நான் போனேன்.
இன்னைக்கு என்ன ஆச்சு அந்த டிஸ்சார்ஜ் பண்ணி என்ன ஆச்சு? உங்களை விடுவிச்சிட்டாங்க.
இனிமே தானே தெரியும். இன்னும் ட்ரை அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்தால் ரொம்ப சந்தோஷம்ப்பா.
மேடம், உங்க டாக்டருடைய கனவு படம்னு சொல்றீங்க.
நீங்களே தயாரிப்பாளர் அந்த மாதிரி கொடுத்து இது பண்ணிருக்கலாம்.
ஏன்னா ஃபினான்ஷியல் சப்போர்ட்டா நீங்க வெரி வெல் இருக்கும்பொழுது ஏன் இன்னொரு?
சார், அப்போ தட் இல்லை, no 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 the you should understand, two thousand ten eleven நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் சாரோட ராமச்சந்திராவுக்கு போனேன், அதுக்கப்புறம் யூஎஸ் போனோம், அதுக்கப்புறம் எப்படி இருந்தோம்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த பீரியட் எல்லார் குடும்பத்துலேயும் சுச்சுவேஷன்ஸ் அப் அண்ட் டவுன் வரும் இல்லையா? உங்களை மாதிரி தான் நாங்களும். எல்லா குடும்பத்துலேயும் நடக்கிற விஷயங்க தான். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் எங்களுக்கு அது மாதிரி தோணாது. எப்படி தோணும்? சார் நல்லா இருக்கணும்னு தான் தோணும், எல்லாரும் நல்லபடி இருக்கணும்னு தான் தோணும். ஸோ எப்படி let us move forward, she is making an effort, நல்லபடி நடக்கட்டும் அப்படின்ற நம்பிக்கையில் எல்லாரும் படத்துக்கு பூஜை போடும்போதும் ஒரு படம் எடுக்கும் போதும் அந்த எண்ணத்தில் தானே ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினச்சி தானே ஆரம்பிக்கிறாங்க. Whether you produce it or somebody produces, picture should come, everything should come well. அதானே இப்போ, நத்திங் எல்ஸ்.
இல்ல, அடுத்தவங்கள நீங்க பொலிட்டிக்கலி நீங்க ஸ்டா- நீங்க பொலிட்டிக்கலா வெளியே வரணும், நிறைய விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலயும் இது இதெல்லாம் பொலிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க
இந்த பிரச்சனையில சமரசமா போறதுக்கு ஏதாவது?
ஆ, எது?
அப்படின்னு சொல்லப்படுதுமா? எப்படி பாக்குறீங்க இது? இதெல்லாம் நீங்க நீங்க பொலிட்டிக்கலா இப்ப வந்து சார் பொலிட்டிக்கலா வராம இருக்கிறதுனால நீங்க பொலிட்டிக்கலா பேக்.
ஹூஸ் பொலிட்டி? ம்.